அருமையானவர்களே, இந்த நாளிலும் உங்களோடு பேச நீ கர்த்தர் கொடுத்த கிருபைக்காக ஸ்தோத்திரம். இன்றைக்கும் கூட நான் ஏற்கனவே சொன்ன மார்க்கு, பரிசுத்த மார்க்கு 14ஆம் அதிகாரத்தில் இயன்றதை செய்தாள் என்று சொன்னேன். இன்றைக்கு அந்த நாள் ஐந்தாம் வசனத்தில் அநேகர் முறுமுறுத்தார்கள். நளதைலத்தை உடைச்சி, விலை கூடுன ஒன்றை உடைச்சி ஆண்டவர் மேலே ஊற்றுனதை முறுமுறுத்தார்கள், முறுமுறுத்தார்கள். வேதவசனத்தில் சொல்லியிருக்கு. நம்ம கூட முறுமுறுப்பாங்க. கர்த்தருடைய ஊழியத்துக்கு ஒப்பு கொடுத்தா, கர்த்தருடைய ஊழியத்துக்கு கொடுத்தா, அதிகமாக ஜபத்தில் செலவழித்தால், அதிகமான நேரம் பைபிளை படித்து கொண்டு இருந்தால் சிலர் முறுமுறுப்பாங்க. டைமெல்லாம் வேஸ்ட் பண்ணுற, இந்த நேரத்தில் நல்லா விளையாடலாம், நல்லா ஜாலியாக இருக்கலாம், முறுமுறுப்பாங்க. பைபிளில் சொல்லியிருக்கு, முறுமுறுத்தார்கள். அருமையானவர்களே, இப்படி முறுமுறுக்கப்பட்ட ஒருவர் வரலாற்றை சொல்ல ஆசைப்படுறேன். இங்கிலாந்து தேசத்தில் ஒரு பெரிய ஒரு மெடிக்கல் காலேஜ், மருத்துவ கல்லூரி, அதுவும் உலகத்திலே தலை சிறந்த கல்லூரி. இன்றைக்கு கூட இங்கிலாந்தில் போய் அந்த கல்லூரியில் அதில் FRCS பலவிதமான உயர் பட்டங்கள் அங்கே படிக்கலாம். அதை படிப்பதற்கு கிட்டத்தட்ட 7 ஆண்டு 8 ஆண்டுகள் ஆகலாம், 10 ஆண்டுகள் ஆகலாம், 10 வருஷம் படிப்பாங்க. அப்படி உயர்கல்வி படிக்கக்கூடிய ஒரு கல்லூரியில் அந்த பட்டமளிப்பு விழா நடந்தது. இது டாக்டர் லிவிங்ஸ்டன், டேவிட் லிவிங்ஸ்டன் அவருடைய காலம். அவரும் FRCS முடிக்கிறாரு. அந்த பட்டமளிப்பு விழா நடக்குது. தலையில் மகுடம் வைக்கிறாங்க, எல்லோரும் மகுடத்தோடு இருக்காங்க. பாராட்டு விழா நடக்கு. அதில் சிறந்த மாணவன் பரிசை டாக்டர் லிவிங்ஸ்டன் பெறுறார். டேவிட் லிவிங்ஸ்டன் சிறந்த ஆப்ரேஷன் செய்கிறவர், நுணுக்கமான ஆப்ரேஷன் செய்கிறவர், மூளை சம்பந்தமான நரம்புகள் சம்பந்தமான ஆப்ரேஷன்களை திறம்பட செய்கிறவர், ஒரு தலை சிறந்த மாணவன் என்ற பெயர் அவர் சூட்டப்படுறார். அப்போது அந்த பட்டமளிப்புலாம் முடிந்த போது இன்னொரு டாக்டர் ஸ்டூவர்ட் என்ற ஒரு டாக்டர் டாக்டர் லிவிங்ஸ்டனோட பேசுகிறார். உன்னை பாராட்டினாங்க, எங்களெல்லாம் பாராட்டலை, தலை சிறந்த மாணவன், நீ சிறந்த ஒரு ஆள். நான் ரொம்ப நாளாக யோசிச்சுட்ருக்கேன், இங்கிலாண்டிலே எங்கள் அப்பா தான் பெரிய ஹாஸ்பிட்டல் வச்சுருக்காரு. எங்கள் அப்பா தலை சிறந்த ஹாஸ்பிட்டல் கட்டி வச்சுருக்காரு. அதை எனக்கு தான் கொடுக்க போகிறாரு. நான் தான் அந்த ஹாஸ்பிட்டலை நடத்த போகிறேன். எங்கள் அப்பா டாக்டர் வயசாயிட்டு, என்னமே நான் தான் அந்த ஹாஸ்பிட்டல் நடத்த போகிறேன். என்னுடைய ஹாஸ்பிட்டலுக்கு நீ வரணும், நீ என்னுடைய ஹாஸ்பிட்டலில் நீ ஒர்க் பண்ணணும். ஏன்னா நீ தலை சிறந்த ஆள். இன்னும் வருங்காலத்தில் ப்ராக்டிஸ் பண்ண போகிற, நிறைய ப்ராக்டிஸ் பண்ண போகிற, உன்ன மாதிரி அறிவுள்ளவங்க யாரும் கிடையாதுன்னு சொல்லி பிரின்ஸ்பாலே சொன்னார். உனக்கு இவ்வளவு சம்பளம்னு சொல்லி என்னால் யோசிக்க முடியல. அதனால் செக்கில் நான் கையெழுத்து போட்டுருவேன், நீ சம்பளம் எவ்வளவு வேணுமோ அதை நீ எழுதிக்க. ஒரு நாள் நான் உனக்கு இவ்வளோ சம்பளம்னு தர மாட்டேன், செக்கில் கீழே கையெழுத்து தான் நான் போடுவேன், மேலே அமௌண்ட்டை நீ போட்டுக்க. இதில் யாருக்கும் கிடைக்குமா ஐயா? டாக்டர் லிவிங்ஸ்டன் சிரிச்சுக்கிட்டாரு. டாக்டர் லிவிங்ஸ்டன் சிரிச்சுக்கிறார். அவர் சொல்கிறார் அமைதியாக, நான் ஏற்கனவே ஒருத்தர்கிட்ட ப்ராமிஸ் பண்ணிட்டேன், சாரி, உங்கள் ஹாஸ்பிட்டலுக்கு நான் வர முடியாது. நீ யார், எந்த ஹாஸ்பிட்டலுக்கு போகிற, எந்த நாட்டுக்கு போகிற, நீ ரொம்ப பரபரப்பாக கேட்குறான் டாக்டர் ஸ்டூவர்ட். அப்போ டாக்டர் லிவிங்ஸ்டன் சொல்கிறார், இயேசு கிறிஸ்துவுக்கு ஒரு மிஷினரியாக நான் போகிறேன். சி, இருந்து இருந்து ஒரு பிரசங்கியாவாக போகிறேன். நான் சொல்கிறத முழுசாக கேளு. Africa கண்டத்துக்கு அந்த காட்டுமிராண்டி மக்கள் மத்தியில் Africa கண்டத்துக்குள்ளே என் வாழ்நாளை செலவழிக்க போகிறேன். அங்குள்ள நிறைய மெடிசன்ஸ், நிறைய செடிகள், அவையெல்லாம் மெடிசன்ஸ், எல்லாம் மருந்துகள். அதை பற்றி இங்கேயே நான் ஆராய்ச்சி பண்ணியிருக்கேன்.
அங்குள்ள மருந்துகளை வச்சு அங்குள்ள மக்களுக்கு சிகிச்சை கொடுக்க போகிறேன், அங்குள்ள மக்களுக்கு இயேசுவை சொல்ல போகிறேன். அவன் சிரிக்கிறான், ரொம்ப சிரிக்கிறான். அவனால் அவனுக்கு இது நீ முட்டாள், முட்டாள், சர்வ முட்டாள், ஒரு மனுஷனை சாப்பிட்ற காட்டு மிராண்டி மத்தியில் உன் லைஃப்பை செலவழிக்க போகிற போல. ரொம்ப அலட்சியமாக முறுமுறுத்தார்கள், முறுமுறுக்கிறார்கள். டாக்டர் லிவிங்ஸ்டன் அமைதியாக இருந்தார், ஒன்றும் சொல்ல. ஆப்பிரிக்கா கண்டம் போனார், அநேக ஆண்டுகள் வேலை செய்தார். ஆப்பிரிக்கா கண்டத்தில் ரோடு கிடையாது, கார் கிடையாது, பங்களா கிடையாது, ஹாஸ்பிட்டல் கிடையாது, எந்த வசதியும் கிடையாது. இவரே அங்குள்ள மெடிசன் மூலிகைகள் அதை கண்டுபிடிச்சி எந்த வைத்தியம் செய்யலாம், என்ன செய்யலாம், இங்கிலாந்திலிருந்து அங்கே ஆப்பிரிக்கா கண்டத்துக்கு கொண்டு வர்றதுக்கு எந்த வசதியும் கிடையாது. சில பொருட்களை சில மருந்துகளை கொண்டு போகலாம், ஆனால் அது வந்து கிடைக்க வருஷ கணக்கில் ஆகும். பாடுகள் மத்தியில் தான் ஒரு மெடிக்கல் மிஷினரியாக ஆப்பிரிக்கா கண்டத்தில் வேலை செய்கிறார் டாக்டர் டேவிட் லிவிங்ஸ்டன். நிறைய ஒரு ஆண்டவரை ஏற்றுக்கொண்டாங்க, நிறைய பேர் சுகம் பெற்றாங்க. ஒரு நாள் தண்ணி தாகத்தில் தண்ணி குடிக்க ஒரு பள்ளத்துக்குள்ளே இறங்குறார். அங்கே தண்ணி கட்டி கிடக்கு. அங்கே தண்ணியை எட்டி பார்க்குறாரு. அந்த தண்ணிக்குள்ளே இவருக்கு மேலே ஒரு சிங்கம் அப்படியே தண்ணிக்குள்ளே எட்டி பார்க்குது. தண்ணிக்குள்ளே இவர் தெரிகிறாரு, தண்ணிக்குள்ளே இவரை பார்க்குது. அடுத்த செகண்ட் அந்த சிங்கம் அவரை இந்த இடத்துல கடிச்சு, இந்த தோல் இந்த இடத்துல கடித்து அப்படியே தூக்கிட்டு போகுது, அப்படியே தூக்கிட்டு போகுது. ஆனால் ஆண்டவருடைய கிருபை, இந்த இடம் அப்படியே நொறுங்கிட்டு, ஆனால் அப்படியே போட்டுட்டு போயிட்டு அது கடிச்சு திங்கலை, ஒன்றும் செய்யலை. ஒரு தேவதூதனை கண்டு போட்டு போயிட்டு என்னமோ, சிங்கம் ஒன்றும் செய்யலை போயிட்டு. ஆனால் இந்த இடம் நொறுங்கிட்டு. இவர் டாக்டர் ஆனதுனால அங்கே காட்டில் கிடைக்கிற மெடிசன் அவர் ஆராய்ச்சி பண்ணதுனால அவர் அந்த கை நொறுங்கி இருந்தாலும் அந்த பெயின் நீங்கிறது ட்ரீட்மெண்ட்லாம் செய்கிறார். ஆனாலும் வெகு சீக்கிரமாக அவர் இங்கிலாந்துக்கு அந்த ஆப்பிரிக்கா கண்டத்தில் சில குறிப்பிட்ட இடத்துல கப்பல், இங்கிலாந்து கப்பல் வரும்.
வியாபாரம் சம்பந்தமாக அந்த காலத்தில் ஆப்பிரிக்கா கண்ட மக்களை பிடிச்சிட்டு போய் விற்பாங்க. அமெரிக்காவில் விற்பாங்க, இங்கிலாந்தில் விற்பாங்க, அடிமைகளாக விற்பாங்க. மாடுகள் குதிரைகள் போல் இவங்களை பயன்படுத்துவாங்க. ஆப்பிரிக்க மக்கள் விற்பனை செய்யப்படுற மக்களாக இருந்தாங்க. மனிதர்கள் ஆப்பிரிக்காவில் அப்படி தான் வேலை செய்துட்டு இருந்தாங்க. ஆனால் இவரோ தான் வாழ்க்கையை தியாகம் பண்ணி ஊழியம் செய்துட்டு இருந்தார். சிங்கம் கடிச்சிட்டு அப்படி வர்ற கப்பலில் நடுக்கடலுக்கு போட்டில் போய் இங்கிலாந்து போய் வருஷங்களாயிட்டுது. இந்த நொறுங்கினது இவருக்கு தெரிஞ்ச இவரால் கண்டுபிடிக்கப்பட்ட மருந்துனால் சிகிச்சை பண்ணிகிட்டு இருக்காரு. இங்கிலாந்துக்கு போன பிறகு அங்கே உள்ள ஒரு பெரிய ஹாஸ்பிட்டலில் அவருக்கு ட்ரீட்மெண்ட் பண்ணுறாங்க. சுகமாகி ஒரு வருஷம் கழித்து மறுபடியும் ஆப்பிரிக்காவுக்கு வந்துட்டார். ஆப்பிரிக்காவில் ஊழியம் செய்கிறார். நிறைய கிராமங்கள் மனம் திரும்புகிறாங்க. நிறைய கிராமங்களிலே பேப்டிசம் கொடுக்குறாரு. சபை ஆரம்பிக்கப்படுது. நிறைய கண்டங்கள், அந்த கண்டத்தையே குறுக்க போகிறார். நடந்தே போய் சுவிசேஷம் சொல்கிறாரு. அவங்களுக்கு ட்ரீட்மெண்ட் எடுக்கிறாரு. அவர் ரிசர்ச் பண்ணவர், நிறைய மூலிகைகளை ஆராய்ச்சி பண்ணவர், மருந்துகளை அவங்களுக்கு அறிமுகப்படுத்துகிறாரு. இயேசுவை அவங்களுக்கு சொல்கிறாரு. அவர் பெரிய மிஷினரியா பல ஆயிரக்கணக்கான மக்களை ஆண்டவர்களை வழிநடத்துகிறாரு. அவர் ஒரு நல்ல கடவுளுடைய மனிதன். அப்போது இங்கிலாந்து அரசி ராணி அவருடைய ஊழியத்தை பற்றி கேள்விப்பட்டு இங்கிலாந்தில் உள்ள ஒரு பெரிய பத்திரிக்கை எடிட்டர் வரவழைச்சி அந்த ராணி சொல்கிறாங்க, உங்கள் டீம் ஆப்பிரிக்கா காட்டுக்குள்ளே போய் அவர் செய்கிற ஊழியம், அவர் ஆப்பிரிக்கா கண்டத்தை பற்றி கண்டுபிடித்தவைகள் நம்ம உங்கள் பத்திரிகையில் போடுங்க, நாங்கள் அரசு ராஜா அரசாங்கத்திலேருந்து மானியம் கொடுக்குறோம். ஆக அந்த டீம், அந்த மேகசின் டீம் வர்றாங்க. கப்பலில் வந்து இறங்கி டென்ட்டு கொண்டு வந்திருக்காங்க. டென்ட்டில் தங்கி இவரை தேடுறாங்க. இவரை தேடுனா லிவிங்ஸ்டன் ஒரு அருவி பக்கத்தில் பிற்காலத்தில் அந்த அருவிக்கு பேர் விக்டோரியா நீர்வீழ்ச்சி. அது பக்கத்தில் ஊழியம் செய்துட்ருக்காரு. அங்கே தான் கண்டுபிடிக்கிறாங்க. அங்கே நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த நீர்வீழ்ச்சி பக்கத்தில் அந்த நதி கரையோரமாக நிறைய வைரங்கள் கிடக்கு. கல்லுலாம் வைரமாக கிடக்கு. இங்கிலாந்தில் அதை பார்த்தோன்னா அந்த பத்திரிக்கை டீம் வந்து என்ன செய்கிறாங்க, வைரம் வைரம் எல்லாம் சைன் பண்ணுது, சன்லைட்டில் அது பிரகாசிக்குது, எல்லாம் அள்ளி அள்ளி பொட்டணம் போடுறாங்க. டேவிட் லிவிங்ஸ்டன் யோசித்தார், இதை விட்டோன்னா இதை இங்கிலாந்தில் போய் பத்திரிகையெல்லாம் போட்டுருவாங்க, அவ்வளோ வரும் இந்த வைரத்தை எடுக்கிறதுக்கு எல்லாம் இங்கே வந்து இந்த நாட்டையே கெடுத்துப்பிடுவாங்க, நாட்டையே கெடுத்துப்பிடுவாங்க. அதுக்கு இடம் கொடுக்கக்கூடாது. இங்குள்ள வைரம் இங்குள்ள மக்களுக்கு, இந்த மக்களுக்கு அது தெரியாது. எல்லா வியாபாரிகளும் Africa கண்டத்தில் வந்து இறங்கிடுவாங்க. சும்மா அந்த வைரங்கள்லாம் எடுத்து தண்ணிக்குள்ளே போட்டுகிட்டே வர்றாரு. இதெல்லாம் இங்குள்ள கல்கள், இங்குள்ள சாதாரண கல்கள், இதை போய் அள்ளி அள்ளி சுமக்கிறீங்களே இப்படி சொல்லிட்டு வர்றாரு. எல்லாத்தையும் அள்ளி அப்படி இப்படி போடுறாரு. அவங்களும் கொஞ்சம் சில மைல்கள் சுமந்துட்டு வர்றாங்க. சிரிக்கிறாரு, இதெல்லாம் இங்குள்ள சாதாரண கற்கள், எங்கே பார்த்தாலும் இந்த கல் தான் கிடக்கும், இதை போய் அள்ளி அள்ளி சுமக்கிறீங்களேன்னு. அவங்க எல்லோரும் நதிக்கரையில் போட்டு, ஆமாம் இதை சுமந்துட்டு இருந்தோன்னா போக வேண்டிய இடம் போக முடியாது அப்படின்னு அதை தூக்கி நதியில் எரிஞ்சிட்டு இவர் கூட வர்றாங்க. அப்படி இந்த உலகத்தில் உள்ள வைரங்களை துச்சமாக மதித்து கடலில் அந்த நதிக்குள்ளே எரிஞ்சவர் வந்த நோக்கத்தை செய்யாமல் அவங்க எல்லாம் பண ஆசையில் மக்களை திருப்பிடுவாங்கன்னு சொல்லி அந்த பத்திரிகை நண்பர்களுக்கு அது வெறுங்கல் என்று சொல்லிவிட்டார். ஆனால் உண்மையாகவே அவங்க அதெல்லாம் வைரங்கள் தான். அந்த பத்திரிக்கை இவரை பற்றி நிறைய எழுதிச்சு. இவர் கண்டுபிடித்த நீர்வீழ்ச்சி, அந்த நீர்வீழ்ச்சியினுடைய ஆழம் அகலம் அதெல்லாம் நீச்சல் அடித்து அதை அளந்து அந்த உலக பத்திரிகைக்கு அவர் கொடுத்தார். Africa கண்டத்தை பற்றி முழு விவரமும் அந்த பத்திரிகையில் ரெகுலராக வர ஆரம்பிச்சு. உலகமே அந்த பத்திரிகையை படிக்கிற மக்கள் உண்டு. அப்போ உலகத்துக்கே டேவிட் லிவிங்ஸ்டன் தெரிய ஆரம்பிச்சது. அவர் காலப்போக்கில் டேவிட் லிவிங்ஸ்டன் தெரியாத ஆளே கிடையாது, அந்த அளவுக்கு பெரிய ஆளாகிட்டார்.
அப்போது விக்டோரியா மகாராணி ஸ்பெஷலாக ஒருத்தரை அனுப்பி இவருடைய பிஏ இவரோடு இருந்து இவருக்கு ஹெல்ப் பண்ணுற அவர் கையில் விலை உயர்ந்த ஒரு நாணயத்தை கொடுத்து, கோடிக்கணக்கான மதிப்புள்ள ஒரு பணம் இதை கொடுத்து, இவர் இறந்து போன பிறகு இவருடைய பாடி இங்கிலாந்துக்கு வரணும், அதை ரகசியமாக சொல்லியிருக்கார். இவர் வயசாயிட்டு இவர் இறப்பார், இறந்து போனால் அவருடைய பாடியை வந்து இங்கிலாந்துக்கு அனுப்பி வைக்கணும், எனக்கு அனுப்பி வைக்கணும், அதை சொல்லிட்டு போகிறார். அதே மாதிரி வயசாகி அவர் இறக்கிறார், டேவிட் லிவிங்ஸ்டன் இறக்கிறார். அவர் கையில் அந்த பண முடிப்பு கொடுத்ததுனால அவரும் மூலிகைகளால் அவருடைய பாடியை மூடி அது கெட்டு போகாமல் இருக்க அதை அநேக காரியங்கள் செய்து பேக் பண்ணி தலை சுமையை கொண்டு வர்றாங்க. கிட்டத்தட்ட ஒரு 8 மாதம் கழித்து தான் இங்கிலாந்து அந்த பாடி வந்து சேருது. கப்பல் மூலமாக, சுமை மூலமாக, பல விதமாக அதை அவருடைய பாடியை இங்கிலாந்து கொண்டு வர்றாங்க. ராணிக்கு அந்த செய்தி போகுது. ராணி சொல்கிறாங்க, டாக்டர் டேவிட் லிவிங்ஸ்டன் ராஜ மரியாதையோடு அடக்கம் பண்ணப்படணும், ராஜாக்களுடைய கல்லறையில் அவரை அடக்கம் பண்ணணும், இதை சொல்கிறாங்க. அப்போ அந்த ராஜா அரண்மனையில் பெரிய கமிட்டி இருக்கும். ஒரு சாதாரண மனிதன் ராஜாக்கள் கல்லறையில் அடக்கம் பண்ணப்படுவது பரம்பரை இல்லை, வழக்கம் கிடையாது, அதனால் அனுமதிக்க மாட்டோம்னு நிறைய சொல்கிறாங்க. ராணி அதை பற்றி பேசி, இவர் ராஜாக்களை விட மேலானவர், அசாதாரணமான காரியத்தை உலகத்தில் செய்தவர், இவர் சாதாரண மனிதன் அல்ல, ராஜாக்கள் கல்லறையில் தான் வைக்கணும். அந்த ராணி போராடுறாங்க. அதே மாதிரி ராஜாக்களுடைய கல்லறையில் அடக்கம் பண்ணுறதுக்கு முடிவு பண்ணும்போது ஒரு குரூப் சொல்லுது, இவர் பாடி காஞ்சி போயிருக்கு, இவருடைய சரீரத்தை பார்த்தா இவர் டேவிட் லிவிங்ஸ்டன் சரீரம் அல்ல, இது சாதாரண ஒரு ஆளை கொண்டு ராஜாக்களுடைய கல்லறையில் அடக்கம் பண்ணால் நம்முடைய ராஜாங்கத்தின் மகிமை போயிடும், அப்படி நடக்க தவறு செய்ய விட மாட்டோம். ஒரு கூட்டம் எதுக்குறாங்க. இவர் தான் டேவிட் லிவிங்ஸ்டன் என்பதற்கு ஆதாரம் என்ன? அப்போது தான் அந்த ஹாஸ்பிட்டல் ஞாபகம் வருது.
அந்த சிங்கம் அந்த இடத்துல கடிக்குதுல, அப்போது இங்கே வந்து ஹாஸ்பிட்டலில் ட்ரீட்மெண்ட் எடுக்கிறாரே, அந்த ஹாஸ்பிட்டலில் எக்ஸ்ரேயை தேடுறாங்க. அந்த எக்ஸ்ரே இப்போ இந்த பாடி எக்ஸ்ரே எடுக்கிறாங்க. அந்த எக்ஸ்ரேயும் இந்த எக்ஸ்ரேயும் வச்சு பார்க்குறாங்க. அந்த நொறுக்கப்பட்ட அதே இடம், ரெண்டு எக்ஸ்ரேயும் ஒன்று போல் இருக்கு. இவருடைய பாடி தான் டேவிட் லிவிங்ஸ்டனுடைய பாடி. ஒரு பரிசுத்தவான், ஒரு நீதிமான், ஒரு தேவ மனிதனை சிங்கம் கடிச்சுன்னா அதுக்கு அர்த்தம் இருக்கு. அவர் சாதாரணமாக அனுமதிக்க மாட்டார், அதுக்கு அர்த்தம் இருக்கு. இவருடைய பாடி தான் டேவிட் லிவிங்ஸ்டன் பாடி. ராஜாக்களுடைய கல்லறையில் அடக்கம் பண்ணப்படுது. குண்டுகள் முழங்க, சோல்ஜர்ஸ் மத்தியில் பவனி வந்து உலகமே அறியத்தக்கதாக ராஜ மரியாதையோட டாக்டர் லிவிங்ஸ்டன் அடக்கம் செய்யப்படுகிறார். நிறைய மக்கள் வந்தாங்க. ஏன்னா பத்திரிகையில் முழு ஆப்பிரிக்கா கண்டத்தை பற்றியே சொன்னவர். ஆப்பிரிக்கா கண்டம்னு ஒன்று இருக்குது, அது இப்படி இருந்தது என்று உலகம் அறிந்ததே டேவிட் லிவிங்ஸ்டன் மூலமாக. பாருங்க, அடக்கம் முடிஞ்சு எல்லாரும் போயிட்டாங்க. ஒரு ஆள் அங்கே நிற்காரு. அந்த ராஜாக்களுடைய கல்லறை பக்கத்தில், டேவிட் லிவிங்ஸ்டன் கல்லறை பக்கத்தில் நிற்கிறாரு, கண்ணீரோடு நிற்கிறார். டாக்டர் ஸ்டூவர்ட் அந்த பட்டாபிஷேகம் அன்னைக்கு, நீ முட்டாள், மனுஷனை நம்ம காட்டுக்குள்ளே நீ போற, சர்வ முட்டாள் என்று சொன்னவன் அந்த கல்லறை பக்கத்தில் நிற்கிறான். நீ முட்டாள் இல்லைப்பா, நான் தான் முட்டாள். என்னை பற்றி உலகத்தில் யாருக்கும் தெரியாது, ஆனால் உன்னை உலகமே தெரியும். ராஜாக்களுடைய கல்லறையில் நான் என்ன அடக்கம் பண்ணுவாங்களா? நான் சாதாரண ஆள். நீ ராஜாக்களுடைய கல்லறையில் அடக்கம் பண்ணப்பட்ட, ராஜ மகிமையோடு நீ அடக்கம் பண்ணப்பட்ட. நான் தான் முட்டாள், நீ ஞானி. ஒரு நாள் நான் முறுமுறுத்தேன், உன்னுடைய அர்ப்பணத்தை முறுமுறுத்தேன். நான் அன்னைக்கு உணர்ந்துட்டேன், மகிமையான காரியத்தை செய்த, உன் வாழ்க்கை முழுவதையும் கடவுளுக்கு கொடுத்த, உன் வாழ்க்கையை கடவுளுக்கு ஊற்றி விட்டாய்.
அந்த மணம், நளதைலத்தின் மணம், அந்த ரூமை மட்டும் இல்லை, அந்த பட்டணத்தையே கவருது. அந்த மணம் அப்படியே விலை கூடுன ஒரு பாட்டில் நளதைலம் முழுதையுமே ஊற்றிட்ட, உன் வாழ்க்கை முழுதையும் கடவுளுக்கு ஊற்றிட்ட. அந்த மணம், அந்த ஆசீர்வாதம் உலகம் பெற்றுட்டு உலகம் முகருது. நானும் ஒரு சாதாரண டாக்டர். டாக்டர் ஸ்டூவர்ட் சொல்கிறார், ஐயா சரித்திரம் இதை சொல்லுது. இதை கேட்டுக்கொண்டு இருக்கிற எனக்கு அருமையானவர்களே, சரித்திரம் இதை சொல்லுது. இயேசுவே, இயேசுவே, டாக்டர் லிவிங்ஸ்டனை போல வாழ எங்களுக்கும் கிருபை தாரும், அறிவு தாரும். இயேசுவின் நல்ல நாமத்தினாலே ஜெபம் கேளும் பிதாவே, ஆமென்.